தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முக்கிய திமுக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். முக்கிய திமுக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்படுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக 2021ஆம் ஆண்டு நூலிலையில் வெற்றி பெற்றது. திமுக அமைச்சராக பொறுப்பேற்றவர் சாத்தூர் ராமச்சந்திரன். இவர் அருப்புக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது திமுக மாவட்ட செயலாளராக அமைச்சராக உள்ளார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் திமுக கூட்டணி வேட்பாளர் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அருப்புக்கோட்டை தொகுதியில் திமுக காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை விட 75,000 வாக்குகள் குறைவாக பெற்றது. அருப்புக்கோட்டை தொகுதி சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்களுடைய தொகுதியாகும். இதனால் திமுக அவர் மீது கோபமடைந்தது. வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு சீட்டு கிடையாது என்று கூறிவிட்டது. இந்த சூழ்நிலையில் தனக்கு வருகிற சட்டசபை தேர்தலில் சீட்டு கிடைக்காது என்பதால் அமைச்சக பணிகளில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார். அவர் வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சராக உள்ளார். மழைக்காலம் வந்துவிட்டது, மழை பெய்து கொண்டிருக்கிறது. அவருடைய பேரிடர் பணிகளில் அவர் ஆர்வம் காட்டாமல் உள்ளார். இதனால் திமுக அவர் மீது அதிருப்தியில் உள்ளது. மழைக்காலம் முடிந்தவுடன் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.